வெளுத்து வாங்க போகும் கனமழை. இன்று மற்றும் நாளை இருபத்தொரு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும் என்ற வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள இருபத்தொரு மாவட்டங்களில் இன்று மற்றும் நாளை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதன்படி தற்போது வடகிழக்கு பருவமழை பரவலாக பெய்து வரும் நிலையில் அது இப்போது தீவிரமடைந்துள்ளது. அதன் காரணமாக வரும் காலங்களில் மழை அளவு அதிகமாக இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தென் தமிழக கடலோர பகுதிகளில் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டியுள்ள குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு முப்பத்தஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிலே ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். அதன் காரணமாக இன்று மற்றும் நாளை இருபத்தோரு மாவட்டங்கள் வரைக்கும் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி, ராமநாதபுரம் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கடலோர பகுதி மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.